மனம் கிறிஸ்துவிற்குள் முதிர்ச்சி அடைவதற்கான வழிகள். தேவனின் வார்த்தையே நம் மனதில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. புது சிருஷ்டியாக நம்மை உருவாக்குகிறது. இப்படி உருவான மனம் முதலாவது ஒவ்வொரு நாளும் ஆவியானவரால் ஆளுகை செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, உறுதியான நிலையான மனதை அடைய சத்தியத்தை அன்றாடம் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, நம்மை முற்றிலுமாக ஒப்பு கொடுப்பதின் மூலம் மனதில் ஆறுதல், சமாதானம், நம்பிக்கை, மகிழ்ச்சி பெருகும். நான்காவது, மனம் புதுப்பிக்கப்பட எப்போதும் கிறிஸ்துவை முன்வைத்து அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். ஐந்தாவது, வாழ்வின் போராட்டங்களை மேற்கொண்டு மனம் உற்சாகம் அடைந்து தூண்டப்படுவதற்கு கிறிஸ்துவின் சிந்தையில் வாசம் பண்ண வேண்டும். தேவனோடு நெருங்கிய தொடர்பு முதலிலும் முடிவிலும் நடுவிலும் இடைவிடாது இருந்தால் மட்டுமே குறைகள் நீங்கி மனம் முதிர்வடையும்.